வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை எப்போது பதிவு செய்வார்கள் தெரியவில்லை. இன்றைக்கு ஜனவரி 10ஆம் தேதி. 10ஆம் தேதி என்றால் என்னுடைய நினைவில் PSG கல்லூரி, தொழிற்சாலை, மருத்துவமனை என்ற நிறுவனங்களினுடைய தலைவர் GR தாமோதரனுடைய நினைவு வரும். அவருடைய நினைவு நாள் இது. எனக்கு தெரிந்தவரை 38வது நினைவு நாள் என்று என்னுடைய நினைவு. அற்புதமான மனிதர் GR தாமோதரன். வெளிநாட்டில் கல்வி கற்றார். அவருடைய தந்தையார், அவருடைய பாட்டனார்கள்லாம் அங்கே பீளமேடு, அன்னைக்கு பூலமேடும்பார்கள், பீளமேட்டு பகுதியில் கல்வி நிலையங்கள் அமைத்தார்கள். சர்வஜனா பள்ளி, அதாவது அந்த பள்ளி அமைந்து 100 ஆண்டுகள் முடிகின்றன, நூற்றாண்டு விழா நடக்கின்றது. அதே மாதிரி முத முதல்ல பாலிடெக்னிக் தான் அவங்க நிறுவனாங்க. பாலிடெக்னிக் ஒரு 4, 5, 10 பேர் அங்கே படிக்கிறாப்புல முதல் உலகப் போருக்கு முன்னாடி அங்கே GR தாமோதரனுடைய தந்தையார் 3 பேர், அவங்களுடைய சித்தப்பா, தந்தையார் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பாலிடெக்னிக் நிறுவனமாக, அந்த கல்வி நிறுவனமாக அமைக்கப்பட்டு அன்றைக்கு அந்த நிறுவனத்தில் படித்தவர்கள் தான் உலகப்போருக்கு பல்வேறு விதமான ஆலோசனைகளெல்லாம் அன்றைக்கு சொன்னார்கள். படிப்படியாக பொறியியல் கல்லூரியாக வந்தது. GR தாமோதரன் அவர்கள் லண்டனில் படித்தவர்கள். வந்து பொறியியல் கல்லூரி துவங்க வேண்டும், பொறியியல் படிப்பு கவனத்தில் கொள்ள வேண்டும், இனிமேல் விஞ்ஞான யுகம், அறிவியல் யுகம், இதற்கேற்றாப்புல கல்வி முறைகள் கொண்டு வர வேண்டும் என்று புதுமையை செய்தவர் அந்த காலத்தில் GR தாமோதரன். என்னுடைய நல விரும்பி PSG இன்றைக்கு மருத்துவக் கல்லூரி இருக்கின்றன, பொறியியல் கல்லூரி இருக்கின்றன. அதே மாதிரி GR தாமோதரன் பேரிலேயே தனியாக கலைக்கல்லூரி, அறிவியல் கல்லூரி இருக்கின்றது. கிருஷ்ணம்மாள் காலேஜ் என்று இருக்கின்றது கோவையில். கோவையில் பல்வேறு கல்வி நிறுவனங்களுக்கான புள்ளி அடித்தளமாக அதுக்கு ஒரு புள்ளியை போட்டவர் GR தாமோதரன். மனிதநேயர், நல்ல விஞ்ஞானி, அறிவியல் பார்வை கொண்டவர். அறிவியல் தமிழை பேனா அப்புசாமி, வட்டத்தொட்டி பேனா அப்புசாமி அவர்கள் அறிவியல் தமிழுக்காக உயிர் கொடுத்தவர். ஆரம்ப கட்டத்தில் அவர்தான் கர்த்தா. அவர் யாருன்னா பெருங்குளத்து மாதவையா இருந்தாலே நாவலாசிரியர், மாதவையாவுடைய சொந்தக்கார். பேனா அப்புசாமியும் GR தாமோதரனும் அடிக்கடி சந்திப்பார்கள். அப்படித்தான் GR தாமோதரன் கலைக்கதிர் என்று அறிவியல் ஏட்டினை துவங்கினார். அறிவியல் செய்திகளை தமிழில் சொன்னார்.
பிரபலமாக இருந்தது 60-70களில் அந்த பத்திரிகை. அவிநாசி ரோட்டில் உள்ள ஜிடி நாயுடு நிறுவனத்து பக்கத்தில் கலைக்கதிர் அலுவலகம் என்று வடக்க பார்த்த ஒரு கட்டடம் இன்றைக்கும் இருக்கின்றது. இப்படியான மாமனிதர் ஜி.ஆர். தாமோதரன். கல்லூரிக்கு காலையில் மாணவர்கள் அந்த கல்லூரி துவங்கும்போது விடுதியிலிருந்தோ அல்லது தங்கள் வீட்டிலிருந்தோ கல்லூரிக்குள் நுழையும் போது அவர் அந்த போர்ட்டிகோவில் அப்படி கையை கட்டிக்கிட்டு நிற்பார். சூரிய வெளிச்சம் அவருடைய காலினுடைய ஷூவில் கிடைக்கும், அந்த பூட்ஸில் கிடைக்கும், அப்படி மின்னும் அந்த ஷூ முனை, அந்த சூரிய வெளிச்சம். நான் கூட அதை பார்த்துருக்கேன். பிற்காலத்தில் அப்போல்லாம் அறிமுகம் இல்லை. பிறகு அவர் சென்னைக்கு வரும்போது தான் எனக்கு அறிமுகம். மேலவை உறுப்பினராக எம்எல்சியாக இருந்தார். அது மட்டுமல்ல, சென்னை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர், நாடாளுமன்ற உறுப்பினர். பாருங்க, இந்த காலத்தில் இந்த ஜாதி தான் இந்த இடத்துல நிற்க முடியும், அவங்க தான் ஜெயிக்க முடியும் என்ற நேரத்தில் அன்றைக்கு சி. சுப்பிரமணியம் காங்கிரஸ்காரர் ஜிஆர் தாமோதரன் பொள்ளாச்சியில் நிப்பாட்டினாங்க. தப்பாக நினைக்காதுங்க, நான் சொல்கிறேனே, அது கொங்கு வேளாளர் அதிகமாக இருக்கின்ற பகுதி. அந்த பகுதியில் அன்றைக்கு இவர் வென்றார். நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமேலவை உறுப்பினர், அதே மாதிரி சென்னை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர், அறிவியல் ஏட்டின் ஆசிரியர், இப்படி பன்முகத்தன்மை கொண்டவர். உலகத்தமிழ் மாநாடுக்கு நேரத்தில் தனி சிறப்பு மலர் வெளியிட்டார். ஒரு முறை பாரதி நூற்றாண்டு விழாவுக்கு நீங்களும் வரணும்னு எம்ஜிஆர் ஃபோன் பண்ணார் அவருக்கு, எட்டயபுரத்துக்கு வாங்கன்னு. இவர் வந்துட்டு போனார். அப்போது எட்டயபுரத்துக்கு வரும்போது கலைக்கதிரை போய் அந்த கலைக்கதிர் நடத்துகிறாங்கன்னு கலைக்கதிரில் சிறப்பிதழாக வெளியிடுங்கள், பாரதி விஞ்ஞானத்தை பற்றி என்ன சொன்னார் என்று வெளியிடுங்கன்னு எம்ஜிஆர் கேட்டுக்க தனி சிறப்பிதழே நூற்றாண்டு விழா இதழ் வெளியிட்டார், பாரதி நூற்றாண்டு சிறப்புதழ். இப்படிப்பட்ட இலக்கியம், அறிவியல், தமிழ்நாட்டு நலன், மனிதநேயம், அதே மாதிரி ஏன்னா படிக்க முடியலை, சிரமங்கள், பொருளாதார சிக்கல் என்றால் உதவி செய்தார். அதே மாதிரி பிஎஸ்ஜி காலேஜ் ஹாஸ்டல் இருக்கு இல்லையா, இன்ஜினியரிங் காலேஜ் ஹாஸ்டல் ரவுண்டாக இருக்கும். எனக்கு நல்லா நினைவு இருக்குது. நான் வந்து 69 70 சொல்கிறேன். அந்த ஹாஸ்டலில் வந்து தனித்தனி பிளாக்காக சுற்றி இருக்கும், உள்ள ஒரு கிரவுண்ட் மாதிரி இருக்கும், ஓடிட்டு இருக்கலாம், ஜாக்கிங் போகிறாப்புல இருக்கும், ஒரு பார்க் மாதிரி இருக்கும். உள்ள சென்ட்ரலில் ஒரு இருக்கும், ரவுண்டாக இருக்கும். உணவு அப்படி உணவு, இவரே போய் ஹாஸ்டலில் உணவு மாணவர்களுக்கு சரியான உணவு கொடுக்கிறார்களா என்று பார்ப்பார். மாணவர்கள் நலனை பார்ப்பார். ஹாஸ்டல் சுகாதாரமாக வைத்துள்ளார்கள், ஆரோக்கியமாக இருக்கின்றதா, அவர்களுடைய குளியல் அறை சரியாக இருக்கின்றதா என்று இவரே போய் பார்ப்பார். அப்படி மாணவர் நலன் மீது அக்கறை கொண்டவர். அதே மாதிரி எம்எம்எஸ், இப்போ எம்பிஏங்கிறாங்க, master of business, MMS master of மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ் என்று MMS அப்போ துவங்கினார். இப்படியெல்லாம் ஒரு தொலைநோக்கு பார்வையில் கல்வியில் அவர் துவங்கியதெல்லாம் உண்டு. அதுபோல் மேலவையில் அவர் கல்வியை குறித்து அதிகமாக பேசியதெல்லாம் உண்டு. அவரோடு தர்மராஜ் சந்தோஷம், நம்ம வசந்தப்பாய் போன்ற வழக்கறிஞர் வசந்தப்பாய் நல்ல அருமையாக ஆர்கியூ பண்ணார். இவங்கெல்லாம் நட்பாப்போம் மேலவையில் இருப்பாங்க. தர்மராஜ் சந்தோஷம்னு வழக்கறிஞர். இப்படியெல்லாம் அவருடைய நட்பு வட்டம் விரிந்து இருந்தது. பிரிட்டிஷ்காரங்கெல்லாம் பலர் வந்தானா, வெள்ளையர்கள் பலர் வந்தால், அறிஞர்கள் வந்தால் அவர் பார்க்காம தமிழ்நாட்டுக்கு வந்து அவர் பார்த்துட்டு தான் போவாங்க. அப்படிப்பட்ட மாமனிதருடைய நினைவு நாள் இன்று. அதற்காகவே இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.